வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஐஸ்வர்யா லட்சுமி கோலம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னால் 4 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க எல்லோரும் பார்த்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக வந்திருக்கு. நான் இதை வந்து ஃப்ரேம் பண்ண போகிறேன். பூஜை அறையில் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பூஜை அறை ரொம்ப சின்ன இடமா இருக்கிறதுனால இதெல்லாம் வைக்கிறதுக்கு வசதிப்படாது. அதனால் நான் ஃப்ரேம் போட்டு கண்டிப்பாக நான் அதை சுவரில் மாட்ட போகிறேன். பூஜை ரூம்லேயே அதிலே போட்டுடலாம், அழகாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சைடு இது மேல் போல் நம்ம எல்லாமே போட்டு முடிச்சிருந்தோம். இப்படி வெளிப்பக்கம் ஒரு லைன் அந்த வெள்ளை பாசி வர்றது மாதிரி போட்டு முடிச்சிருந்தோம். நமக்கு 6 மணி பூ இதே மாதிரி தான் அதுலேயுமே சுற்றி வரணும். அதை தான் நான் நேரம் கிடைக்கும்போது போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதனால் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்ட முடியலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இப்போ அதுக்கு பிறகு இதை நான் செய்கிறத உங்கள் கூடயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். நமக்கு இதில் வந்து 18 பூ உண்டு. இதே போல் ஒவ்வொரு சைடுமே 3 3 பூ உண்டு. இந்த லைன் வந்து ஜாயின் பண்ணதை நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இதை தான் நான் அப்படியே கொண்டு வந்து இங்கே வந்து இப்படி கண்டினியூ பண்ணி கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது இல்லை போடலை, இந்த லைனில் இப்படி வந்திருக்கேன். நம்ம எடுக்கவே இல்லை. அப்படியே டொயின்னு தீர தீர ஜாயின் பண்ணி பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கேன். இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இந்த சைடும் அதே போல் 3 பூ போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு சைடு 2 பூ போட்டிருக்கேன், ஒரு சைடு 3 பூ போட்டிருக்கேன், இன்னொரு சைடும் 3 பூ போட்டிருக்கேன். பாருங்கள், இது சும்மா நம்ம எப்படி யார்கிட்டையாவது பேசிக்கிட்டு கூட பேசிக்கிட்டே இருக்கும்போதே நம்ம போட்டுகிட்டே இருக்கலாம். எந்த தொந்தரவுமே இருக்காது. படபட நமக்கு அந்த கை ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அழகாக போட்டுடலாம். அப்படி தான் நான் பேசி பேசி போட்டு இதெல்லாமே முடித்தாச்சு. அடுத்தது எப்படி போடணும் அப்படிங்கிறத உங்கள் கூடயும் ஷேர் பண்ணணும், உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்களும் அப்போ தான் எல்லாமே இது கரெக்டாக நம்ம பார்த்து ஃபினிஷ் பண்ண முடியும். அதனால் நான் இதையுமே வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், நம்ம இப்போ மேல் பக்கத்துலேருந்து இப்படி கொண்டுட்டு வந்திருக்கோம். கொண்டுட்டு வந்து இப்போ இந்த 3 பாசியும் டொயின் உள்ளே இருக்குது. இப்போ இந்த சைடு 3 பாசி போட்டிருக்கோம். இப்போ இந்த பாசியில் இந்த சைடு டொயின் எடுத்து குறுக்க விட்டுடலாம். இப்போ இந்த 2 பாசியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்த பூவும் 3 பாசி இருக்குது டொயின் உள்ள. இப்போ இந்த இடது பக்கத்தில் 3 பாசி போட்டிருக்கோம். இதே போல் இந்த டொயினை இந்த பாசியில் குறுக்க விட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த ஒரு பாசி எடுக்கணும். இப்போ 2 பாசி டொயின் உள்ளே இருந்துச்சு. இப்போ இந்த சைடு டொயினில் 3 பாசியும் இந்த சைடு டொயினில் ஒரு பாசியும் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ இந்த ட்ரெயின் எடுத்து பாருங்கள், இந்த ட்ரெயின் எடுத்து இந்த மூணாவது பாசியில் இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். இப்படி வரும். இப்போ இந்த ட்ரெயினில் 5 பாசி போடணும். 5 பாசி போட்டு இந்த பாசியில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். நமக்கு இந்த லைன் இப்படி நீளமாக வருது பாருங்க. இந்த லைன்லேருந்து நம்ம எண்ணி பார்த்தோம்னா இப்படி கிராஸில் 6 பூ இருக்கணும். 1 2 3 4 5. இப்போ நம்ம போடுறது வந்து 6வது பூ. இதே மாதிரி இந்த பக்கமும் 6 பூ இருக்கணும். இந்த பக்கத்தில் இதிலேருந்து எண்ணி பார்த்தாலும் 6 பூ இருக்கணும். அதை கரெக்ட் பண்ணி நம்ம போட்டுக்கிடணும். பாருங்கள், இப்போ இந்த பாசியில் குறுக்க விட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் போட்டிருக்கோம். இப்போ இந்த வலது பக்கத்தில் இருக்க ட்ரெயினை எடுத்து இந்த 2 பாசியில் கொடுத்து எடுக்கணும். இதுலேயும் கொடுத்து எடுக்கணும், அதுக்கு அடுத்த பாசிலையும் கொடுத்து எடுக்கணும். இப்போ மறுபடியும் 3 பாசி வந்தாச்சு. 3 பாசி போட்டுடலாம். இப்போ 3 பாசி போட்டிருக்கோம். இந்த ட்ரெயின் எடுத்து இந்த பாசியில் குறுக்க விட்டு எடுத்துடலாம். அடுத்ததும் 3 பாசி, அடுத்த பூவும் 3 பாசி தான் போடணும். இந்த இதில் வரும்போது நான் சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 பூ வந்து 3 3 பாசியாக போட்டிருக்கோம். இந்த பூ போடும்போது 4 பாசி எடுக்கணும். பாருங்கள், 4 பாசி ட்ரெயின் உள்ளே இருக்குது. இப்போ 2 பாசி போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், அடுத்த பூவும் நம்ம இதில் சென்டரில் போட போகிறோம். இங்கே கீழே 4 பாசி தான் எடுத்திருக்கோம். மேலே 2 பாசி போட்டுடலாம். அந்த ட்ரெயினை இதில் குறுக்க விட்டு எடுத்துடணும். இப்போ 2 பாசி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே 3 பாசி எடுத்திருந்தோம், அதனால் 3 பாசி போட்டிருக்கோம். அடுத்தது 3 பாசி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போட்டிருக்கோம். இதில் தான் நம்ம அந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுத்தோம். அதுக்கு பிறகு இந்த பக்கத்து பாசியும் சேர்த்துக்கிட்டோம். அப்போ நமக்கு 2 பாசி இருந்து ட்ரெயின் உள்ள. இப்போ இந்த சைடு 3 பாசியும் இந்த சைடு 1 பாசியும் போட்டிருக்கோம். இந்த பாசியில் இந்த சைடு ட்ரெயின் எடுத்து குறுக்க விட்டுடலாம். இப்போ நமக்கு பக்கத்தில் பாசி எடுக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ ஒரு பாசியில் தான் ட்ரெயின் இருக்குது. 5 பாசி போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம கீழே 2 பாசியில் கொடுத்து எடுத்திருக்கோம். எக்ஸ்ட்ரா மறுபடியும் 3 பாசி போட்டுடலாம். இதே போல் தான் 3 3 பாசியாக போட்டு 3 பூ போடணும். இதில் நடுவில் இந்த சைடில் உள்ள பூ போடும்போதும் இந்த சைடில் உள்ள பூ போடும்போதும் நமக்கு 2 2 பாசி போட வேண்டியிருக்கும். இப்படி இதே போல் தாங்க எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வரணும். இனி இந்த முக்கில் வரும்போது நமக்கு இதில் ஒரு பூ இருக்குது. இந்த இடத்துல எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதை போட்டுட்டு வரேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் மேலேருந்து 4 பூ போட்டிருக்கோம். நமக்கு 6 பூ இதில் வரணும். இந்த லைன்லேருந்து 6 பூ வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம போட்டு வச்சுருந்த பூ இந்த சிவப்பு கலர் பீஸ் ஜாயின் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் இந்த கார்னரில் இந்த ஒரு பூவும் வந்திருக்கு. அதில் எப்படி போடணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ 4வது பூ போட்டாச்சு. 5வது பூ போடும்போது எப்படி போடணுங்கிறத சொல்கிறேன். பாருங்கள், இந்த பாசி எடுத்துக்கிடணும். இந்த பாசி அடுத்தது இந்த பாசியும் எடுத்து விடணும். எடுத்துட்டு இந்த டொயினில் 2 பாசி போட்டுடலாம். போட்டுட்டு பாருங்கள், இந்த டொயினில் கொடுத்து எடுத்து இப்படி கொண்டு போயிடலாம். நம்ம இந்த பாசியில் வரையும் எடுத்துடணும். எங்கே வர கொண்டு வந்திருக்கோம்னு பாருங்கள். இப்படி நேரே எடுத்துடலாம், ஒரு கஷ்டமே இருக்காது. இனி இந்த டொயினை எடுத்து இந்த பக்கத்தில் கொடுத்துடலாம். இப்படி பாருங்கள், இப்படி கொண்டு வந்தாச்சு. இந்த டொயினை தான் இந்த 2 பாசியும் போட்டுட்டு நம்ம இங்கே வர எடுத்திருக்கோம். இந்த பாசியை இந்த டொயினை ஒரு பாசியில் தான் கொடுத்து இப்படி இந்த பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நமக்கு டொயின் உள்ள 3 பாசி வந்துட்டு இனி 3 பாசி போடணும். இதே போல் தாங்க கண்டினியூ பண்ணி எல்லா இடத்துலையும் போட்டுடலாம். இதே போல் இந்த முக்குலேயும் வரும் பாருங்கள். எல்லா கார்னர்லேயும் ஒவ்வொரு பூ அப்படி இருக்கும். அதை இதே போல் ஜாயின் பண்ணிடுங்க. இதில் 2 பாசி போடணும். இந்த பக்கத்தில் ஓடி கொண்டு வந்து மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாசியில், அதாவது இந்த 6 மணி பூவில் நடுவில் உள்ள பாசியில் கொண்டு வந்துருங்க. எல்லா 6 மணி பூவிலையுமே 2 2 பாசி இந்த சைடு இருக்கும். அதில் தான் நடு பக்கத்தில் தான் நம்ம வெளியே எடுக்க போகிறோம். அதே போல் இந்த டொயினையும் இதில் இருக்கும், இந்த பக்கத்தில் எடுத்துருங்க. இதே போல் போட்டுட்டு வந்துருங்க, ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் 1 2 3 4 5 6 7 8 9 10 11, இப்போ 12வது பூ போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் 6 பூ இருக்குது. 5 6 பூ இருக்குது. நான் 6 பூவையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பூவையும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கடைசி பூ போட போகிறேன். பாருங்கள், இப்போ நம்ம 5 பாசி எடுக்க வேண்டியிருக்கும். ஒரே ஒரு பாசி போட்டு இதில் நாட் போட்டுற போகிறேன். நாட் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் டொயின் எல்லாமே கட் பண்ணாமல் விட்ருக்கோம். அது எல்லாமே கட் பண்ணிவிட்டு 2-3 பாசியில் கொடுத்து தான் இப்போ நம்ம வச்சுருக்கோம். இனி இதில் லேசாக கட் பண்ணிவிட்டு பத்தி வச்சு வாட்டி விட்ருங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உருவி வராது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்ட்ரா இருந்த டொயின் எல்லாமே நான் உள் பக்கம் தான் விட்டுருந்தேன். இது நல்ல பக்கம் பாருங்கள், இந்த பக்கத்தில் தான் எல்லாமே டொயினை விட்டு வச்சுருந்தேன். இப்போ லேஸ் லேசாக கட் பண்ணியாச்சு. இனி தீ வச்சு லேசாக வாட்டி விட்டுறணும். அழகாக இருக்கணும். கொஞ்சம் விட்டுட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஐஸ்வர்யா கோலம் எல்லா பக்கத்துலேயும் நான் அழகாக போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், 18 பீஸையுமே போட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம தாளில் கோடு போட்டது போலே வந்திருக்கு பாருங்கள். இது 6 புள்ளி, இது 7 புள்ளி, அடுத்தது 8 புள்ளியில் 2 கோடு போட்டோம். அடுத்தது இங்கேயும் 8 புள்ளியில் 2 கோடு.
பாருங்க, 7 புள்ளி, இது 6 புள்ளி. அதே போல் கிராஸ்லேயும் இங்கே 6 புள்ளி, இது 7 புள்ளி, இது 8 புள்ளியில் 2 கோடு. பாருங்கள், எல்லா சைடுமே அதே போல். இது 6 புள்ளி, இது 7 புள்ளி, இது 8 புள்ளியில் 2 கோடு. பாருங்கள், நம்ம தாளில் இதே போல் தான் நான் உங்களுக்கு ஈஸியாக கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சு தந்திருந்தேன். அதே போலயே நம்ம பாசிலையும் போட்டு எடுத்திருக்கோம்.
போட்டு நம்ம பூஜை அறையெல்லாம் வைக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா வந்திருக்கு. நான் எப்படி வருமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் போட்டேன். இப்போ தான் முதல்ல நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.